எஸ்கே ரசிகர்களை கவர்ந்து ஒரு விஷயமானது இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். எந்த ஒரு சினிமா பின்னணியுமே இல்லாமல் தன்னோட திறமையை காட்டி படிப்படியாக மேலே வந்து இப்போ தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிற ஒருத்தர் தான் sivakarthikeyan அவர்கள். ஸோ இவர் சோசியல் மீடியாஸில் அப்பப்போ ஒரு சில பதிவுகளை வெளியிடுவார். இந்த நிலையில தான் ஒரு சந்தோஷமான தருணத்தை ரீசெண்டாக வெளியிட்டிருந்தார். sivakarthikeyan அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் அவரோட மாமன் மகள் aarthi அவங்களோட திருமணமாச்சு. இதுக்கடுத்து ஆராதனாங்கிற மகளும் குகன்கிற மகனும் இருந்த நிலையில் கடந்த வருடம்தான் மூணாவதாக மகன் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். கூடவே மகனுக்கு பவன் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சுருந்தார். மூணாவது மகன் அவரோட முதல் பிறந்தநாளை கொண்டாடி இருப்பார் போல். ஸோ அந்த விஷயத்தை தான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக sivakarthikeyan அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார். எங்கள் மகிழ்ச்சியை மும்மடங்காக்கிய கடைக்குட்டி பவனுக்கு முதல் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், happy first birthday dear Pavan குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்ஷனோட தான் பதிவிட்டிருந்தாங்க. இந்த சந்தோஷமான தருணத்தின் மூலமாக முதல் முதலாக மகனோட முகத்தையும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு காட்டியிருக்காரு எஸ்கே. இதை பார்த்த எஸ்கே ரசிகரெல்லாம் ரொம்பவும் சந்தோஷமாக தங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு வந்தாங்க. Tamil Bright சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறோம்.